College முடித்த உடனேயே வேலை கிடைக்கிறது இல்லை. அப்படியே வேலை கிடைக்கணும்னா அதுக்கு நடுவில் ஒரு கோர்ஸ் எல்லாம் பண்ணி தான் அந்த ஜாபுக்கு ஏற்ற ஸ்கில்லை வந்து நம்ம எக்யூப் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, காலேஜ் படிக்கும்போது நம்ம படித்ததை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கான இடம் இல்லை, அந்த நாலேஜும் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இந்த இடத்துல தான் Tech Vaseegrah நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்கோம். கிளாஸ் ரூம் மாதிரி உட்காந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்காமல் நீங்கள் எங்கள் டெவலப்பர்ஸோடு சேர்ந்து ஒரு ரியல் டைம் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது அண்ணா இது எப்படிண்ணே அப்படின்னு கேட்டு கற்றுக்கிட்டு உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறீங்க. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு ரெவன்யூவும் நாங்கள் இதில் தரோம். இது மூலியமாக நீங்கள் காலேஜ் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு பாக்கெட் மணி வேணும் அப்படின்னா துணி கடையிலையோ இல்லை எங்கேயோ ஒரு ஹோட்டல்லையோ போய் வேலை பார்க்காம உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் ரெவன்யூவும் ஏர்ன் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இதை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.